குழம்பு வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சிம்பிளாக ஒரு புளி குழம்பு வச்சிடலாம். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். நான் ஒரு 1/4 கிலோ பிஞ்சு வெண்டைக்காய் வந்து வாங்கி அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா முதல்ல வந்து அரியறதுக்கு முன்னே நல்லா க்ளீனாக கழுவி விடுங்க. கழுவிட்டு அரிஞ்சு வச்சுருங்க. தண்ணி அரிஞ்சிட்டு தண்ணியில் போடாதீங்க, குழ குழன்னு ஆகிடும். அடுத்து ஒரு 20-25 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்குங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், இது இருக்கட்டும். 2 தக்காளி, பழுத்த தக்காளி, பெரிய தக்காளி 2 தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை உருவி வச்சுருக்கேன். லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 1/2 லிட்ரு தண்ணி அளவுக்கு நீங்கள் கரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாகவே தான் இருக்குது. அடுத்து ஒரு 5 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் வீட்டு தூள் தான் எடுத்து வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் 50 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு 1/2 டீஸ்பூன், சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பொரிட்டோம். ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் போட்டுங்க. பெருங்காயம் போட்டிங்கன்னா நல்லா வந்து குழம்பு வாசனையாக இருக்கும். வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த வெங்காயமும் பூண்டு எடுத்து போட்டுப்போம். நல்லா வதக்கிடலாம். இந்த மாடல் வந்து பேச்சுலர் கூட டக்குன்னு செஞ்சிடலாங்க. ரொம்ப சிம்பிளான மாடல். பாருங்கள் எவ்வளோ குயிக்காக செஞ்சிடலாம் பாருங்கள். இப்போது இந்த வெங்காயத்துலேயே கருவேப்பிலையும் தூக்கி போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ரொம்ப ப்ரௌனாக ஆக வேண்டாங்க. அப்படியே வந்து தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். அப்படியே வந்து கொஞ்ச நேரம் நல்லா வந்து விட்டுருங்க. நல்லா மேஷ் ஆகட்டும். தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. அப்போ தான் தக்காளி வந்து தண்ணி வற்றாமல் அப்படியே ஜூஸியாக இருக்கும். இப்போ இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம இந்த மிளகாத்தூளில் ஒரு 1/2 டீஸ்பூன், ஏற்கனவே மஞ்சத்தூளில் போட்டு தான் அரைச்சிருக்கு. மிளகாத்தூளில் சளி பிடிக்காமல் இருக்கணுன்றதுனால நான் வெண்டைக்காய் குழம்புனா கொஞ்சம் சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் மஞ்சளும் ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூளும் இதில் சேர்த்துக்கலாம். இப்படி செய்யும்போது நம்மளுக்கு வந்து கோல்டு ஆகாது வெண்டைக்காய் குழம்பு சாப்பிட்டா. தக்காளி வதங்கிடுச்சா பார்ப்போம்.
பாருங்கள், தீயை வந்து குறைச்சி பாருங்கள், தீ குறைஞ்சிருக்குங்களா? குறைச்சி வைக்கும்போது நம்மளுக்கு தக்காளி வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும், வத்தாது. ஐயில் வச்சிங்கன்னா தக்காளி தண்ணி வதங்கி தக்காளியும் வதங்காது. குழம்பு வைக்கும்போது டெக்னிக்கல் அதுதாங்க, அந்த சீக்ரெட்டை வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. எல்லா குழம்புக்குமே தக்காளி வெங்காயம் வதக்கும்போது தீயை ஐயில் வைக்காதீங்க. ஓரளவுக்கு வதங்கின உடனே நம்ம வந்து தீயை குறைச்சிடணும். இப்போ வந்து மிளகாத்தூள் எடுத்து போட்டுடலாம். அதில் இதையும் லைட்டாக கொஞ்சம் வதக்கிப்போம், பச்சை வாசனை போகிற மாதிரி. ஒரு ஒரு நிமிஷம் விட்டுருவோம். அவ்வளோதான், பச்சை வாசனை போயிடுச்சு. சூடான எண்ணெயில் போடும்போது மிளகாத்தூள் வந்து வதங்கிடும். இப்போ இதிலே வெண்டைக்காய் எடுத்து போட்டுடலாம். ஒரு 3 நிமிஷம் அப்படியே லைட்டாக வதக்குவோம். அப்படியே தீயை குறைச்சி வச்சு தட்டு போட்டு ஒரு 3 நிமிஷம் கழித்து பார்ப்போம். 3 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ புளி தண்ணி எடுத்து ஊற்றிடலாம். புளி தண்ணி கொஞ்சம் தண்ணியாகவே தான் இருக்குங்க. கொதித்தோடனே அப்படியே திக்காக வரும். நல்லா கலக்கி விட்டுடலாம். இந்த பேன் வேறு பேனில் மாற்றிக்கலாங்க. குழம்பு ஃபுல்லாக வந்துருச்சு, கொதிக்க இடம் இல்லை, அதனால் நான் வேறு பேனில் மாற்றிடுறேன். வேறு கடாயில் மாற்றியாச்சு. இப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலக்கிடலாம். நல்லா கொதிக்கிட்டோங்க. ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். மூடிட்டு ஃப்ளேமை வந்து கொஞ்சம் ஹையாகவே வச்சுருவோம். இந்த புளிக்குழம்பு வந்து நான் ஏன் வந்து தண்ணியாக கலக்கினேன்னு சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து ஹோட்டல் ஸ்டைல். இது பாருங்கள், தண்ணியாக இருக்குங்களா? இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம். வெண்டைக்காய் வேகிற அளவுக்கு கொதிக்கிட்டோம். இதில் வந்து ஒரு பொருள் ஒன்று அரைச்சி ஊற்ற போகிறோம். என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை எடுத்துருக்கேங்க. 2 டீஸ்பூன் அளவு போதும். இதை வந்து நைஸாக பொடி பண்ணிட்டு வந்துடலாம்.
அவ்வளோதாங்க, பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ அதை வந்து லைட்டாக வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி முட்டி இல்லாமல் கலக்கலாம். இது போட்டே ஆகணுமான்றதெல்லாம் கிடையாது. நான் ஹோட்டல் ஸ்டைலில் ஹோட்டலில் வந்து ஒரு குழம்பு வந்து புளி குழம்பு எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. குழ குழப்பாக இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது அந்த ஸ்டைல் தான். இது டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்குங்க. ஹோட்டலில் வந்து கடலை மாவு போடுவாங்க. நான் இன்றைக்கி வந்து பொட்டுக்கடலை தான் செய்து காமிச்சிருக்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலக்கிடலாம், தண்ணி ஊற்றி கட்டி முட்டி இல்லாமல். கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிக்கோங்க ஓரளவுக்கு. தண்ணி ஊற்றி அப்படியே கலக்கிடலாம். வெண்டைக்காய் குழம்பு வந்து குழ குழப்பாக இருக்கும் இல்லைங்களா, இதுக்காக இந்த மாதிரி செய்வாங்க ஹோட்டல் ஸ்டைல் இது. நாங்களும் ஹோட்டல் வச்சுட்டு இருந்தோம், அதனால சொல்கிறோம். இப்படி நல்லா கலக்கணுங்க. கலக்கிட்டு அப்போ வந்து அந்த பிச்சு பிச்சுன்னு இருக்காது குழம்பு. இப்போ இதை எடுத்து ஊற்றிடலாம். பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிட்ருக்கு. பாருங்கள், அப்படியே குழம்பு திக்காகிடும். பொட்டுக்கடலைன்றதுனால இது ஒன்றும் கெடுதல் கிடையாது, நல்லது தான். நீங்கள் வீட்டுக்கு சாம்பார் வச்சிங்கன்னா கூட எப்போயாச்சும் சாம்பார் தண்ணி ஆயிடுச்சுன்னா ஊற்றுங்க. இல்லைனாலும் இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியாக சாம்பார் வச்சுட்டு இந்த மாதிரி செய்து போகும்போது சாம்பார் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கொத்தமல்லி போட்டுடலாம். குழம்பு பாருங்கள், நான் கொத்தமல்லி போடுறதுக்கு முன்னே காட்டுறேன். குழ குழப்பாக இருக்கும் வெண்டைக்காய் குழம்பு வச்சோம்னா. வெண்டைக்காவும் அந்த குழ குழப்பாக இல்லாமல் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? குழ குழப்பாகவே இருக்காது. அதுக்காக தான் அந்த பொட்டுக்கடலை வந்து நான் போட சொன்னேன். இந்த மாதிரி ஹோட்டலுக்கு செய்யும்போது குழ குழன்னு ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஹோட்டலில் போடுவோம். அதை தான் உங்களுக்கு செய்து காமிச்சிருக்கேன். கொத்தமல்லி போட்டுடலாம். நீங்கள் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு மண்டை வெல்லம் கொஞ்சம் போடுவோம். நான் இன்றைக்கி போடலை. குழம்பு ரெடி, ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.